இன்று காலை ஒரு இணைய பத்திரிகை ஒன்றில் வந்து உங்களுடைய ஆதரவை வந்து சங்கு மற்றும் சைக்கிள் கூட்டணி தன்மை ஓ அந்த இணைய பத்திரிகை நேற்றைக்கு இரவு என்னோடு பொதுவாக ஒரு கலந்துரையாடலில் ஈடுபட்ட நேரத்தில் இந்த விடயங்கள் என்னால் சொல்லப்பட்டது என்னுடைய நண்பர் சித்தார்த்தன் அவர்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எங்களுடைய நிலப்பாடுகள் தொடர்பாக தங்களுக்கு ஆதரவை பெறுகின்ற எண்ணம் தொடர்பாக நோக்கம் தொடர்பாக என்னோட கலந்துரையாடியவர் இப்போ அந்த வகையில் நான் அவருக்கு சொன்னான் இன்றைக்கு எங்களுடைய கட்சி கூட்டம் இருக்கின்றது மாலை சந்திக்கலாம் என்று சொல்லி தன் அவருக்கு சொன்னான் அப்போ அவர் அப்புறம் இன்றைக்கு சொன்னார் தனக்கு சந்திக்கிற நிலைமை இன்றைக்கு இல்லை நாளைக்கு சந்திக்கலாம் என்ற ஒரு கருத்தை சொன்னார் நான் எனக்கு அது நல்லதுன்ற ஒரு எண்ணம் இருந்தது என்றால் அவர் நம்முடைய நண்பர் அப்போ அவருக்கு நான் சிலதெல்லாம் மறக்க எனக்கு விருப்பம் இருக்கிறதில்லை அப்போ சந்திக்காத நல்லம் என்று நான் எனக்குலோச்சது அரசியல்வாதியாக இல்லாமல் நட்பு ரீதியாக அதைவிட பிறகு இரவு ஒரு பதினோரு மணிக்கு பிறகு அண்ணன் சிவிகே வி சிவஞானம் அவருடைய ஒரு குறுஞ்செய்தி வந்திருந்தது தாங்கள் சந்திக்க விரும்புகிறதாகவும் நேரத்தையும் இடத்தையும் சொல்ல சொல்லி கேட்டிருந்தார் அப்போ நான் அவருக்கு பதில் போட்டிருந்தேன் வணக்கம் அண்ணன் உங்களுடைய இந்த குறுஞ்செய்தியை நான் இன்றைக்கு எங்களுடைய கட்சி கூட்டம் இருக்கின்றது மாலையில் சங்க கட்சிக்காரரோடு கதைக்க இருக்கின்றேன் நாளைக்கு நாங்கள் சந்தித்து கதைக்கலாம் என்று சொல்லி இப்போ நாளைக்கு என்று சொல்லிக்க நாளைக்கு காலையில் தலைவர் சோகுமாரனுடைய தலைவர் சோகுமாரனுடைய நிகழ்வு இருக்கின்றபடியினால் இன்று மா நாளை மாலை சந்திக்கலாம் என்ற எண்ணத்தோடு நான் இருக்கின்றேன் நாளைக்கு இந்த மாதிரி தான் எனக்கு சொன்னவர் நாளைக்கு பார்க்கலாம் என்று நானும் நல்ல என்று நினைச்சனேன் என்றால் நண்பர் கோரிக்கைக்கு நான் இணங்கா இணங்கிறது எனக்கு ஒரு சங்கடம் இருக்கும் என்று சொல்ல முடியாதுன்ற ஒரு சங்கடம் இருக்கும் என்ற வகையில் நான் எனக்கு அது நல்லதாக யோகித்தேன் ஏன்னா கடந்த காலங்களில் நட்பு ரீதியாக இந்த அமைப்புகள் என்னட்ட கேட்ட நேரத்தில் நான் அந்த ஆதரவை கொடுத்துருக்கிறேன் உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக இந்த நிலைப்பாட்டில் இருக்கிறது இதுவரைக்கும் எங்களுடைய கட்சியினுடைய நிலப்பாடு வந்து பக்கம் சாராத மக்கள் நலன் சார்ந்தது தான் எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது எந்த இடத்துலையும் ஆட்சியை பொறுப்பெடுக்கவோ அல்லது ஆட்சியில் பங்கெடுக்கவோ நாங்கள் தயாராக இல்லை எதிர்கட்சிகள் இருந்து கொண்டுதான் எங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கான எண்ணத்தோடு கருத்தோடு இருக்கின்றோம் உத்தியோகபூர்வமாக எந்த கட்சிகளும் என்னோடு கதைக்கவில்லை ஆனால் அவர்கள் தனிப்பட்ட முறைகளில் நம்முடைய கட்சி முக்கியஸ்தர்களோடு தங்களுக்கு ஆதரவு கோரி கதைத்திருக்கின்றார்கள் என்ற இதெகும் உத்தியோகபூர்வமாக இருந்தால்தான் நல்ல மண்டர் என்னுடைய அனுபவம் ஏண்ட கடந்த கால கசப்புகளை கருத்தில் எடுத்துக்கொண்டோம் ஊர்காவத்துறை பிரதேசவையில் அதிக ஆசனங்களை பெற்ற கட்சியாக உங்களுடைய கட்சி இருக்கிறது அங்கும் ஆட்சி அமைக்கவில்லை என்றும் அதை நான் பொதுவாகத்தான் சொன்னேன் எல்லா இடத்துல எங்கேயும் எங்கேயும் இபிடிபியை பொறுத்த வகையில் நாங்கள் அதிகாரத்தை எடுக்கவோ இல்லை அதிகாரத்தில் பங்கெடுக்கவோ நாங்கள் இல்லை எதிர்கட்சியாக இருந்து கொண்டு செயல்படத்தான் நாங்கள் விரும்புகின்றோம் அதாவது பக்கம் சாராத மக்கள் நலன் சார்ந்த இப்போ இந்த பக்கம் சாராத மக்கள் நலன் சார்ந்த எண்ணிக்கலாம் அதுக்கு ஒரு பெரும் ஒன்று புதஞ்சிருக்கு சங்கு சைக்கிள் கூட்டணி வந்து தாங்கள் சேர்ந்து இப்போ ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள் இதே நேரத்தில் வீடு வந்து தனியாக நிற்கிறது இதில் எந்த தரப்புக்கு ஆதரவளிக்கும் மக்கள் நலன் சார்ந்த செயல்பாடுகளை யார் முன்னெடுக்கினோமோ அவைகளுக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறதை பற்றி யோசிக்கலாம் இப்போ இன்றைக்கும் இந்த சுன்னாகம் சுன்னாகத்தினுடைய முன்னாள் தலைவர் புரகாசன் நினைக்கின்றேன் தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர் இங்கேயும் என்னை சந்திக்கிறதுக்கு பல தடவைகள் இன்றைக்கு வந்ததாகவும் கேள்விப்பட்டேன் அப்புறம் என்னோட தொலைபேசியிலையும் இருந்தார் அப்பொழுது நான் சொன்னான் நாளைக்கு உங்களுடைய தலைவரோடு நான் கதை கேட்கின்றேன் அதன் பிறகு நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம் இந்த சைக்கிள் சங்க கூட்டணியில் பதிமூன்றாவது கிட்டச் தொடர்பில் ஒரு சரத்து உள்ளடக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய இதை நான் இன்றைக்கு நேற்றுக்காண்டல்ல கடந்த முப்பத்தஞ்சு நாற்பது வருடங்களுக்கு மேலே நாங்கள் சொல்லி வந்த நாங்கள் என்னென்றால் எங்களோட மக்களுடைய அரசியல் தீர்வில் இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டம் முழுமையானதோ அல்லது இறுதியானதோ அல்ல அது ஒரு சிறந்த ஆரம்பமாக இருக்க முடியும் என்று தான் அண்டையிலேருந்து நாங்கள் சொல்லி நாங்கள் ஆனால் அன்றைக்கு அவளுடைய இந்த சங்கு கூட்டணியினுடைய இந்த ஒப்பந்தத்தை பார்க்கின்ற பொழுது எனக்கு அது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது ஏனென்றால் அதைத்தான் அவர்களும் திருப்பி சொல்லுகின்றார்கள் எது அது முடிந்த முடிவில்லை இப்போ அன்றைக்கு நான் சொன்னதையே பின்பற்றி இருந்தால் இந்த அழிவு அளப்புகள் துன்பங்கள் துயரங்கள் வந்திருக்க இந்த அவையுடைய கூட்டு ஒப்பந்தத்தை பார்த்தால் எங்களுடைய சங்கு மற்றது சைக்கிள் அந்த கூட்டினுடைய ஒப்பந்தத்தை பார்த்தால் தெளிவாக சொல்லியிருக்கணும் அரசியல் ஜாப்பிற்கான பதிமூன்றாவது திருத்தம் என்பது தமிழ் தேசிய இனப்பிரச்சனைக்கான முழுமையானதோ இறுதியானதோ தீர்வு அல்ல என்பதனை சுட்டி காட்டுகின்றோம் என்றால் ஆரம்பத்தை பற்றி தான் நாங்கள் மறைமுகமாக சொல்லினோம் ஏன் வெளிப்படையாக அவர்கள் அதை சொல்ல இல்லையோ தெரிய இல்லை அதை முற்றுமுழுதாக மறுக்க இல்லை ஏற்றுக்கொண்டிருக்கணும் அப்போ இதை நான் கடந்த முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக இதைத்தான் தான் நான் சொல்லி வந்தனேன் அப்போ அன்றைக்கே அதை எல்லோரும் பின்பற்றி இருந்தால் இந்த அழிவுகளை போல் துன்பங்கள் தீரங்கள் வந்திருக்கு அது இப்போ நீங்கள் இப்போ என்னோடய காய்ச்சொன்று கேட்கல அந்த தந்தி டிவியில் இந்த காசாவில் மக்கள் பாலஸ்தீன மக்கள் படுற இன்னலெல்லாம் பார்த்துருக்குறீர்கள் பாசிப்பட்டினியில் இருக்கிறான் அவன் குண்டை போட்டு எல்லாத்தையும் கட்டடங்களை உ உடைக்கிறான் மக்கள் அல்ல உலக அல்லோலோ அப்போ இங்கேயும் சுத்தம் நட தொடர்ந்திருந்தால் இந்த பிரச்சனையை தான் எங்கட மக்கள் அனுபவ அனுபவிக்க வேண்டி வந்திருக்கும் அது புலியமைப்பாக இருந்தால் கூட புலியமைப்பினுடைய அந்த உறுப்பினர்கள் வந்து வானத்திலேருந்தோ வேறு நாட்டிலேருந்து இல்லை எங்கட சமூகத்தில் எங்கிற மக்கள் மத்தியிலேருந்து அவையில் வந்தவை அப்போ அந்த இழப்புகள் வந்து சமூகத்துக்கானது அந்த உணர்வுலாம் என்னுடைய செயல்பாடு இருக்க ஒழிய இதுக்காகத்தான் இப்படி நடந்துடக்கூடாது என்ற நான் பாரசீனத்தில் பயிற்சி எடுத்தினேன் எழுபத்தி எட்டாம் ஆண்டு அப்புறம் அதுக்கு புறவ முடியல போயிட்டு வந்தேன் அப்போ அங்கே போராட்ட முறைமைகள் எனக்கு அத்துப்படி அப்போ அந்த போராட்ட முறைமைகள் வந்து வெற்றியை நோக்கி போகாது எங்களுடைய போராட்டத்தை மாற்றியமைக்க வேணுமென்றதை தான் நான் இங்கே சொல்லிக்கொண்டிருக்கிறேன் சார் இன்றைய செய்தியை வந்து கஜேந்திரமார் சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லை உங்களுக்கு தெரியும் எங்களோட அரசியல் இலக்காக மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்றதை தான் நாங்கள் ஆரம்பத்திலேருந்து காலமாக சொல்லி நாங்கள் அவர் கூட ஒரு வசந்தன் டிவி பேட்டியில் வாய் தடுமாறி சொன்னாரா தடக்கு விழுந்து சொன்ன தடக்கு விழுந்து சொன்னாரோ தெரிய இல்லை அவர் கூட மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்றதை சொல்லியிருக்கிறார் இப்போ கிட்டடையிலேயே அந்த அந்த வீடியோ கட்ட இந்த சமூக வலைத்தளங்களில் போய் வந்தோன்று இருக்குது இதில் எனக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்னோட என்னுடைய நண்பர் சித்தார்த்தன் அவர்கள் கதைச்சதன் நான் ஒரு ஊடகவியலாளரோட கதை கேட்கல ஒரு பொதுவாக சொன்னேன் நான் இப்படி கதை கொண்டிருக்கிறேன் அவரேன் நீங்கள் உங்களோட யாரும் கதைச்சவையில் நீங்கள் மெட்டாக்களோட கதைக்க இல்லையா இல்ல டாவியல் கதைக்க முயற்சி எடுக்க இல்லையான்ட்டு கேட்ட இடத்துல என்னோட ஒரு கருத்தை சொன்னேன் எனக்கு மடியில் கனம் இல்லை அதால் வழியில் பயம் இல்லை